கட்டணமில்லா பேருந்து பயணத்தால் மெட்ரோ ரயில் சேவை பாதிக்கப்படுகிறது என்ற பிரதமர் மோடியின் கருத்துக்கு அரசியல் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள்.
பெண்களின் பொருளாதார நிலை மேம்படும் வகையில் தமிழ்நாட்டில் விடியல் பயணம் என்ற கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதனால் நாள்தோறும் லட்சக்கணக்கான பெண்கள் பயனடைந்து வருகின்றனர். மாதத்திற்கு சுமார் 900 ரூபாய் வரை அவர்களால் சேமிக்க முடிகிறது என்றும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. பெண்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ள இந்த திட்டம் வெற்றி பெற்றதால் தமிழ்நாட்டை பின்பற்றி கர்நாடகா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களிலும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டத்தால் மெட்ரோ ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டி ஒன்றில் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். போக்குவரத்து அதிகரித்து சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படுகிறது என்றும் கூறியுள்ளார். பிரதமர் மோடியின் இந்த பேச்சுக்கு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பிரதமர் மோடியின் இந்த கருத்து கேலி கூத்தானது என்று தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நாட்டில் எங்காவது பேருந்து சேவையின்றி மெட்ரோ ரயில்கள் மட்டும் இயங்குவதை காட்ட முடியுமா? பொது போக்குவரத்தை பயன்படுத்துவோருக்கு பயணச் சலுகை வழங்கப்படுவதில்லையா என கேள்வி எழுப்பியுள்ளார். கட்டணமில்லா பேருந்து சேவையால் மெட்ரோ ரயில் சேவை பாதிக்கப்படுவதாக கூறுவதை நிரூபிக்க முடியுமா என்றும் அவர் வினவியுள்ளார். சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்துக்கான நிதியை பல ஆண்டுகளாக ஒதுக்காமல் இருப்பது ஏன் என்றும், இது திட்ட விரிவாக்கத்தை தாமதப்படுத்தும் செயல் இல்லையா என்றும் அடுக்கடுக்காக கேள்வி எழுப்பியுள்ளார். டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கட்டணமில்லா பேருந்து பயண திட்டத்தை நாடு முழுவதும் விரிவுபடுத்த பெண்கள் விருப்பப்படுவதாகவும், ஆனால் இந்த திட்டத்திற்கு முடிவு கட்ட பிரதமர் மோடி விரும்புவதாகவும் கண்டனம் தெரிவித்துள்ளார். பிரதமரும் ஒன்றிய அமைச்சர்களும் விமானத்தில் இலவசமாக பயணம் செய்யும் போது பெண்கள் ஏன் பேருந்துகளில் கட்டணமில்லாமல் பயணிக்கக்கூடாது என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.